ஹாய் குட்டீஸ், நாம இந்த வாரம் பார்க்க போகிற திருக்குறள் அதிகாரம் 2 வான் சிறப்பில் குறள் எண் 20. நீரின்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வான் இன்று அமையாது ஒழுக்கு. எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலை பெறாமல் போகும். இந்த குறளோட விளக்கத்தை நம்ம ஒரு குட்டி கதை மூலமாக பார்க்கலாம் வாங்க. ஒரு அழகான கிராமத்தில் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ரொம்ப பாசமாக வாழ்ந்துட்டு வர்றாங்க. அவங்களுக்கு அம்மா அப்பா கிடையாது, ஒருத்தருக்கு இன்னொருத்தர் தான் துணை அப்படின்னு வாழ்ந்துட்டு வராங்க. திடீர்னு அண்ணனுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்குது. தான் சேர்த்து வச்சிருந்த சேமிப்பை தன் தம்பிக்கிட்ட கொடுத்து இதை பத்திரமா வச்சுக்கோ, நான் எப்போனாலும் திரும்ப வந்து கேட்பேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிடுறாரு. தம்பி ஒரு விவசாயி, ரொம்ப நேர்மையானவர். தன் அண்ணன் பணம் தானே அப்படின்னு உரிமையும் எடுத்துக்கிட்டது கிடையாது, ஆசையும் அது மேலே வச்சது கிடையாது. அவ்வளவு நல்ல குணம் படைத்தவர். தம்பிக்கு திருமணம் ஆகுது. ஊரில் கடந்த ஒரு வருடங்களாக மழையே கிடையாது. தன் மனைவி கிட்ட ரொம்ப பாசமாக நடந்துக்கிடுவார். கடந்த வருடமும் மழை இல்லை, இந்த வருடமாவது மழை பெய்யும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. நாட்கள் கடந்து போகுது, ஆனால் இந்த வருடமும் மழை இல்லை. விவசாயி ரொம்ப சோகமாக தன் வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போன விவசாயிக்கு ஒரு சந்தோஷமான செய்தி, அவருடைய மனைவி கர்ப்பமாக இருக்காங்க. செய்தியை கேட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாரு. தினமும் தன் மனைவி கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, நம்ம எப்படி நேர்மையாக இருக்கோமோ நம்ம குழந்தையும் அதே மாதிரி வளர்க்கணும், அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாத அளவுக்கு நல்லவனாக வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாரு. 2 வருடங்களாக தொடர்ந்து மழை இல்லை அப்படிங்கிற காரணத்தினால அந்த பூமியை வறண்டு போயிருக்கு. புல்லோட நுனியை கூட பார்க்க முடியலை. விவசாயிக்கு அழகிய பெண் குழந்தை ஒன்று பிறக்குது. ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலுமே மறுபக்கம் கவலையோடு இருக்கிறாரு. ஏன்னா 2 வருடங்களாக மழை இல்லை அப்படிங்கிறனால உழவு தொழிலே நடக்கலை. இவருமே கிடைச்ச வேலையை பார்த்துட்டு பசியும் பட்னியுமா வாழ்ந்துட்டு இருக்காரு. வேலையுமே எல்லா நேரங்களும் கிடைக்கிறதில்ல. அதனால் இந்த குழந்தைய எப்படி வளர்க்க போகிறோம் அப்படிங்கிற கவலையோடு இருக்கிறாரு. மழை இல்லாதனால உழவு தொழில் மட்டும் இல்லை, ஊருக்குள்ளே நிறையா பேருக்கு வேலையே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அதனால் அந்த ஊரில் இருக்கிற பாதி மக்கள் வெளியூருக்கு வேலை தேடி போகிறாங்க. தன் நண்பர்கள் தன்னை கூப்பிட்டப்ப கூட விவசாயி இந்த மண்ணை விட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஒரு நாள் குழந்தை பசியில் பயங்கரமாக அழுகுது. பால் வாங்குறதுக்கு கூட கையில் காசு கிடையாது. அப்போ விவசாயியோட மனைவி சொல்கிறாங்க, உங்கள் அண்ணன் கொடுத்த பணத்தில் கொஞ்சத்தை நம்ம இப்போ எடுத்து செலவழிப்போம், அடுத்த வருடமே மழை பெஞ்சா விவசாயம் நல்லா பண்ணி நம்ம பணத்தை திரும்ப அதோட வச்சிடலாம், எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் விவசாயி ஒரே பிடியாக முடியவே முடியாது, அது என் காசு இல்லை, எங்கள் அண்ணன் காசு, அதை எப்படி நம்ம எடுக்க முடியும் அப்படின்னு முடியாதுன்னு சொல்லிடுறாரு. கணவன் மனைவி 2 பேருக்குமே பயங்கர சண்டை.
இப்போ என்ன, குழந்தைக்கு பால் தானே வாங்கணும், நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக விவசாயி வெளியே போகிறாரு. திரும்ப வரும்போது குழந்தைக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. கொஞ்ச நாட்கள் இப்படியே கடந்து போகுது. ஒரு காலகட்டத்தில் ரொம்ப வறுமையாயிடுச்சு. அப்பப்போ கிடைக்கிற வேலைகள் கூட கிடைக்காமல் போயிடுச்சு. விவசாயிக்கு என்ன பண்ண அப்படின்னே தெரியல. ஒரு கட்டத்துக்கு மேலே தன் அண்ணன் கொடுத்த பணத்திலிருந்து கொஞ்சத்தை எடுத்து குழந்தைக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வராரு. ஒரு மரத்துக்கடையில் ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கிறாரு விவசாயி. அவரை பார்த்த ஊர் தலைவர், என்னப்பா இங்கே உட்காந்துருக்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நடந்ததெல்லாம் எடுத்து சொல்கிறாரு. இதை கேட்ட ஊர் தலைவருக்குமே மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. தன் வீட்டுக்கு திரும்ப போகிறாரு. அப்போ அவருடைய மனைவி கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கீங்க, முகம் ரொம்ப வாட்டமாக இருக்கே, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த ஊர் தலைவர் சொல்கிறாரு, அவன் எவ்வளவு நேர்மையானவன் தெரியுமா, என்றைக்குமே தன் நேர்மையை விட்டு கொடுத்ததே கிடையாது. உன் சொந்த அண்ணனோட பணம் தானையா, எடுத்து செலவழி நானே அடிக்கடி சொல்லியிருக்கேன். அப்போ அவன் ஒரே வார்த்தை தான், என் அண்ணன் என் நேர்மையை பார்த்து கொடுத்துருக்கான், என்றைக்குமே நான் தொடமாட்டேன் அப்படின்னு சொன்ன வேண்டிய அவன். அது மட்டும் இல்லை, தன் கூட வேலை பார்த்த எல்லா நண்பனுமே வெளியூர் வேலைக்குன்னு போயிட்டாங்க. அவனை கூப்பிட்டப்ப என் மண்ணை விட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொன்ன வேண்டிய அவன் இன்னைக்கு அவனே தன் அண்ணன் பணத்தை எடுத்து செலவழிக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அவனால் என் கண்ணை பார்த்து கூட பேச முடியல. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மழை இல்லாமல் உழவு தொழில் தான் இல்லாமல் போச்சு. காலப்போக்கில் மற்றவங்களுக்கும் வேலை இல்லாமல் ஆகிப்போச்சு. அடுத்து உணவுப் பொருளுக்கே தட்டுப்பாடு வர ஆரம்பிச்சிச்சு. ஊர் மக்கள்லாம் ஊர் திருவிழாவே வேணான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அன்றாடம் வீட்டில் செய்கிற பூஜைகள் கூட செய்ய முடியாத அளவுக்கு மனநிலைமை ஆகிப்போச்சு. அப்புறம் தானம் செய்கிறவங்க தவம் செய்கிறவங்கன்னு இல்லாமல் ஆனாங்க. கடைசியில் அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுறது, திருடுறதுன்னு மக்கள்கிட்ட ஒழுக்கமே இல்லாமல் ஆகிப்போச்சு. இந்த மழை பெஞ்சாதான் மக்களுக்கு எல்லாமே திரும்ப கிடைக்கும் அப்படின்னு தன் மனைவி கிட்ட புலம்புறாரு அந்த ஊர் தலைவர். ஹாய் குட்டேஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதை மூலமாக இந்த குறளின் விளக்கம் புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். நம்ம வான்சிறப்பு அதிகாரம் இதோட முடிஞ்சது. இனி வர்ற வாரங்களில் நம்ம அதிகாரம் 3 நீத்தார் பெருமை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.